Praise the Lord. மீண்டும் இந்த சேனல் மூலமாக உங்களை இந்த வாரத்தில் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். நான் சிஸ்டர் மாலா சுசானா Malaysia ல இருந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லாமல் பாரத்தோடு கர்த்தருக்காக இந்த ஊழியம் செய்து வருகிற அனைத்து என்டையர் டீமுக்காகவும் நான் நன்றி செலுத்துறேன். கர்த்தர் அவங்களையும் ஆசீர்வதிப்பார். நான் விசுவாசிக்கிறேன், கடந்த வாரம் வந்து உள்ள தலைப்புல நாம சில காரியத்தை கற்றுக்கொண்டோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்ம வந்து தாழ்மையான ஸ்திதியோட விசுவாசத்துல தேவன் பிரியமா இருக்கிற சொல்லி அந்த தலைப்புல நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த காரியங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் என்று நான் நம்புறேன். இந்த வாரம் அதே போல நம்ம வந்து விசுவாசம் தலைப்புல உங்கள் விசுவாசத்தை தேவனோடு இணையுங்கள் என்று அந்த காரியத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் இல்லையா? என்னோடு கூட மத்தேயு 21:22 நான் வாசிக்கிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் எவர்களை கேட்கிறீர்களோ அவர்களை பெற்றுக் கொள்வீர்கள், அவைகளை பெறுவீர்கள் என்றார் என்று நம்ம வசனத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். இயேசு கிட்ட நம்ம ஜெபித்தோம்னா அந்த காரியத்தை வந்து கண்டிப்பா தேவன் வந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த வசனம் வந்து நம்மளுக்கு உறுதி செய்து அல்லவா? ஆனாலும் பாத்தீங்கன்னா தேவன் வந்து நமக்கு நன்மையை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆனாலும் நம்ம பார்த்தோம், இந்த வாரம் நம்ம பார்த்தோம்னா விசுவாசிகர்கள் வந்து தேவன் எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்லும் பொழுது ஏன் வந்து ஆண்டவர் வந்து அந்த விசுவாசிலையும் அவரை இணைக்க சொல்றார் சொல்லிதான் நம்ம வந்து பார்க்க போறோம். நம்ம பார்த்தோம்னா சில காரியங்களுக்கு உடனடியா நம்மளுக்கு வந்து பதில் கிடைக்கும். சில காரியங்களுக்கு வந்து நம்ம வந்து காத்திருப்போம். நம்ம வந்து காத்திருக்கும் பொழுது நம்ம வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஒரு நல்ல காரியங்களை வந்து ஆண்டவர் வந்து சிறந்ததை கொடுக்க உண்மை உள்ளவரா இருக்கிறார். அதே போலதான் நம்ம வந்து முதலாவது நம்ம கேட்பது வந்து தேவனுக்கு சித்தமா இருக்குதா அப்படி சொல்லி நம்ம வந்து தியானிக்க போகிறோம். ஏன்னா பைபிள் வசனம் வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு உறுதி செய்யறார். நீங்க ஜெபத்துல எவைகளை கேட்கிறீர்களோ அது விசுவாசம் இருந்துச்சுனாக்கா நம்ம அதை பெற்றுக்கொள்வோம் சொல்லிட்டு நம்ம வந்து தேவன் வந்து நம்மளுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆனாலும் நம்ம கேட்கிற காரியம் வந்து அது வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா, நமக்கு அது வந்து பயனை தருமா என்று கர்த்தர் அறிந்திருப்பார். ஆனாலும் நம்ம கேட்கிற காரியம் என்னதென்று வந்து நம்மள வந்து அறிந்திருந்தோம்னா நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம வந்து காத்திருப்போம் இல்லையா?
எல்லா காரியமும் வந்து நமக்கு வந்து தகுதியா வராது. அதுல பாத்தீங்கன்னாக்கா, அதனாலதான் தேவன் வந்து விசுவாசத்துல கூட அவரோடு கூட இணைந்து இருக்கிற சொல்றார். நம்ம இணைந்து இருக்கும் போதுதான் நம்ம கேட்கிற காரியம் அது நமக்கு நல்லதா என்று ஆண்டவர் அந்த பாதையை வந்து நமக்கு வந்து காட்ட ஆரம்பிப்பார். நம்ம பாதையில வந்து ஆண்டவர் வந்து அதை உறுதி செய்ய ஆரம்பிப்பார்கள் இல்லையா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா? சோ பிள்ளைகள் வந்து பாக்குறது எல்லாத்தையும் ஆசைப்படுவாங்க, பாக்குற எல்லாத்தையும் நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. அப்படி நம்ம கேட்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம், பிள்ளைகள் இது கேட்கறாங்க, ஆனாலும் இந்த காரியம் வந்து இந்த பொருள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சரியானதா இருக்குமா, இது வந்து சரியா அவங்க வாழ்க்கைக்கு வருமா, இது கொடுத்தா அவங்களுக்கு வந்து என்ன நன்மை இருக்கும், என்ன தீமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்து தான் கொடுப்போம். அதே போலதான் இயேசுவானவர் நம்ம விசுவாசிக்கிற காரியம் வந்து அது நமக்கு நன்மையை கொடுக்குமா, இல்ல இந்த காரியத்து மூலமா இவங்க விசுவாசத்தை விட்டு விலகி போற காரியமா அது மாறுமா என்று ஆண்டவர் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். ஹல்லேலூயா. உலக பிரகாரமா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து உலகத்தோட ஆசீர்வாதங்கள் நம்ம எப்போதுமே வந்து வாஞ்சியா இருப்போம். நம்மளுக்கு அடிப்படை வசதிகள் நம்மளுக்கு வேணும். இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டை நம்ம வைத்திருப்போம், ஆனாலும் வந்துட்டு வேற ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம ஆசைப்படுவோம். ஆனாலும் இந்த ஒரு வீடு ஆண்டவர் கொடுத்திருக்காரு, நம்ம வந்து அதை வந்து அதை அதுக்கு கூட நம்ம வந்து ஒரு சரியான முறையில நம்ம அது கடைபிடிக்க மாட்டோம். ஆனா அதுக்குள்ள வந்து நம்ம வந்து இரண்டாவது வீட்டுக்கு ஆசைப்படுவோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து அது சரியான காரியமா, விசுவாசி நம்மளுக்கு ஆசை ஒண்ணு இருக்குது, விசுவாசம் சொல்லி ஒண்ணு இருக்குது. விசுவாசிக்கிற வந்து ஒரு காரியத்தை வந்து தேவனிடத்துல கேட்கும் பொழுது அது தேவன் தான் உறுதி செய்வார். இந்த காரியத்தை வந்து சரியான முறையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேவன் தான் நம்மளுக்கு வந்து அந்த காரியத்தை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அதான் சொல்றாரு ஆண்டவர் வந்து விசுவாசம் நம்மளுக்கு தேவைதான். ஏன்னா நம்ம விசுவாசம் மூலியமா தான் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையை நம்ம வந்து நம்ம கடந்து போறோம். ஆனா அதே சமயத்துல எல்லா விதமான காரியத்திலையும் வந்து ஆண்டவர் அவரோட கூட இணைய சொல்றார். அல்லேலூயா. அப்படி நம்ம இணைந்து ஜெபித்து நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் தேவனோட விசுவாசம் வந்து நம்ம வந்து அவரோட கூட ஒரு கனெக்டட் குள்ள நம்ம போவோம். இல்லையா? இப்ப நம்ம பார்த்தோம்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பைபிள்ல நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து அன்னாளை குறிச்சு நம்ம இந்த வாரம் வந்து தியானிக்க போகிறோம். இல்லையா? அன்னாள் பார்த்தீங்கன்னாக்கா 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 10வது வசனத்துல அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறாங்க. ஹல்லேலூயா. இந்த அண்ணா பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது. ஏன்னா பைபிள் வசனத்துல இந்த அண்ணா வந்து யாருன்னு பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து சாமுவேலோட தாயார். ஹல்லேலூயா. இவங்களை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட விசுவாசத்தை நம்ம பார்த்தோம்னாக்கா அது ஒரு வித்தியாசமான விசுவாசமா இருக்கும் இல்லையா? இந்த எலக்கனாக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து 2 மனைவி. இந்த மனைவியில வந்துட்டு அன்னாளுக்கு வந்து பல வருஷமா வந்து பிள்ளை இல்லாம இருந்தது. ஆனாலும் அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் ஆண்ட சமூகத்துல போய் அழுகும் பொழுது அவங்களோட மனம் வந்து எப்படி இருந்திருக்கும் நம்ம யோசிச்சு பார்ப்போம்.
நம்ம வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு சாதாரணமா ஒரு பெண்ணாக இருந்தோம்னாக்கா, நம்மளுக்கு திருமணமாகி பல வருடம் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லாம இருந்தா நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஸோ மற்றவங்க நம்மளை குறிச்சு என்ன பேசுவாங்க, எப்படியா நம்மளை வந்து தூஷிப்பாங்க, நம்மள என்ன மாதிரி கேலியா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை கடந்து போயிருப்போம். ஒருவேளை வந்து நம்ம குடும்பத்துல உள்ளவங்களும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கடந்து போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை பார்க்கும் பொழுது, இந்த அன்னாளோட சுச்சுவேஷன் பார்க்கும் பொழுது, அவங்க வந்து தனக்கு வந்து ஒரு பிள்ளை வேணும்னு சொல்லி அவங்க வந்து எந்த இடத்துலயும் போயிட்டு அவங்க வந்து ஒரு புலம்பல. ஆனா அவங்க போய் புலம்புனது வந்து, அவங்க போய் அழுதது வந்து தேவ சமூகத்துல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா தெரியும், ஆண்டவர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்ததை கொடுப்பார், ஒரு சிறந்ததை வந்து ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கொடுப்பார் சொல்லி அவங்க வந்து ரொம்ப அறிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலதான் வந்துட்டு அவங்க வந்து பாருங்க, அன்னாளை சுத்தி நிறைய பேர் இருந்தாலும், நிறைய ஆட்கள் அவங்கள சுத்தி இருந்தாலும், கணவர் இருந்தாலும், அல்ல குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும், ஆனா அவங்க போய் அழுதது வந்து தேவ சமூகத்துல. இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா, நம்ம பிரச்சனையில, நம்ம சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையா இருந்தாலும், நம்ம தேவனிடத்துல சொல்லும் பொழுதுதான் தேவன் அதை வந்து நமக்கு நம்ம ஜெபத்தை கேட்டு நமக்கு தேவையானதை அவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அண்ணாவை பாத்தீங்கன்னாக்கா, இன்றைக்கு நம்ம பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம போகும் பொழுது, விசுவாசத்துக்கு ஒரு சின்ன ஒரு தடை வரும் பொழுதோ, இல்ல மற்றவங்க நம்மளை பத்தி கேலியா நம்ம பேசும் பொழுதோ, நம்ம உடனே நம்ம ஒரு மொபைல் எடுத்துக்குவோம். மொபைல் எடுத்துட்டு நம்ம போய் என்ன செய்வோம், நமக்கு தெரிஞ்ச அக்கா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம போயிட்டு என்ன செய்ய ஆரம்பிப்போம், நம்ம வந்து புலம்ப ஆரம்பிப்போம். ஆனா அந்த அண்ணாவை, அந்த ஹேனாவை பாத்தீங்கன்னாக்கா, அவங்க போய் நேரா தேவ சமூகத்துல போய் அழுகுறாங்க. தேவ சமூகத்துல போய் தன்னுடைய இருதயத்துல கொட்டுறாங்க. ஆனா இந்த அண்ணாவை பாத்தீங்கன்னா எல்லா வசதியும் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு குறையும் இல்லை. அவங்களுக்கு ஒரே குறை வந்து என்னன்னா பிள்ளை இல்லாம இருக்கிறது தான். சோ அவங்க அநேக வார்த்தை மூலியமா அவங்க வந்து இருதயத்துல வேதனை பட்டிருக்கிறாங்க. ரொம்ப கேலியான ஒரு காரியத்துக்குள்ள அவங்க கடந்து போய் அவங்களுக்கு இருதயம் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு ஆறுதல் வந்து எந்த இடத்துலயும் கிடைக்கல. ஆனா அவங்கள ஆறுதல் தேடி போன இடம் வந்து தேவ பிரசன்னமா இருந்தது. ஆனாலும் அவங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு காயமா அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் எப்படின்னா, நிச்சயமா ஆண்டவர் வந்து என்னோட அவர் தான் கர்ப்பத்தை அடைத்து இருக்கிறார், கண்டிப்பா அவர் தான் என்னை வந்து ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசத்தை வந்து அவங்க போய் அவங்க வந்து கோபப்படலை, அவங்க சுத்தி இருக்கிற இடத்துல வந்து கோபப்படலை, அவங்க போய் தேவனுக்கு வந்து அவங்க தெரியப்படுத்துறாங்க. சோ இதுதான் வந்து ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். ஏன்னா நம்ம என்ன செய்வோம், இன்றைக்கு விசுவாசிப்போம், ஒரு காரியத்தை நம்ம வந்து கேட்போம். ஆனா அது வந்து நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்துல நம்ம வந்து அதை விட்டு நம்ம வந்து விலகி போயிருவோம். இல்ல நம்மளுக்கு வந்து இதுதான் நம்ம லைஃப்ல இருக்கும், இதுதான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம இப்படிதான் இருக்க போறோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், அந்த வேதனைக்குள்ளாவே இருப்போம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா அப்படி செய்யவே இல்லை. அண்ணா இப்ப என்ன செய்தாங்க, அந்த அவங்களோட அந்த துக்கத்தை தேவனோட கொண்டு போய் இணைச்சாங்க, தேவனோட சமூகத்துல தெரியப்படுத்தினாங்க.
நிச்சயமா தெரியும். இந்த வந்துட்டு அவங்களோட வேதனையை வந்து ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவங்களோட பாடுகள் வந்து தேவன் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அவங்க வாயை திறந்து கர்த்தர் சமூகத்துல கேட்கணும்னு சொல்லி ஆண்டவர் காத்திருந்தார். ஹல்லேலூயா. அப்படி காத்திருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னா, இந்த அண்ணாவோட சரித்திரத்தை ஆண்டவர் மாற்றி போட்டார். சாமுவேல் தீர்க்கதரிசி கூட அவங்க கேட்டது வந்து ஒரு பிள்ளைய, ஆனா ஆண்டவர் வந்து அவர் கொடுத்தது ஒரு ஆண் பிள்ளைய கொடுத்து, அந்த ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்து அண்ணாவை ஆண்டவர் அப்படியே மகிமையா படுத்தி அவர் வந்து வெளிக்கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இந்த பிரச்சனையிலிருந்து அவருக்கு வந்து ரெட்டிப்பான சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதே போலதான் இன்னைக்கு ஆண்டவர் வந்து எல்லா காரியத்திலும் வந்து ஆண்டவர் வந்து அவர் கூட இணைய சொல்றார். விசுவாசம் வந்துட்டு நம்ம போற அந்த பாத விசுவாசம் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு போராட்டத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருப்போம். நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோம், தாழ்மையின் அந்த ஸ்திரீ மேல அந்த கானானிய ஸ்திரீ குறித்து நம்ம பார்த்தோம். அதே சமயத்துல பாருங்க, இதெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து அவர் சமூகத்துல வந்து கேட்க சொல்றாரு. நம்ம வந்து சில நேரத்துல வந்துட்டு நம்ம என்னோட இறுதி வந்து ஆண்டவருக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேன் ஆண்டவருக்கு தெரியும் அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் அறிந்திருக்கிற தேவன் தான். ஆனா அதே சமயத்துல தகப்பன், ஒரு பிள்ளை வந்து தகப்பன் இடத்துல கேட்குமா என்று ஆண்டவர் வந்து வாஞ்சோட காத்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து நம்மளை நேசிக்கிற தேவனா இருக்கிறாரு இல்லையா? நம்ம வந்து நம்ம தேவனோட சமூகத்துல நம்ம வந்து கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் சிறந்ததை கொடுக்க அவர் ஆரம்பிப்பார். அதே சமயத்துல ஒரு விசுவாசத்தை உள்ள காரியத்தை நம்ம கேட்கும் பொழுது அது என்ன காரியம் நம்ம கேட்கிறோன்றதும் நம்ம வந்து தெளிவா அறிஞ்சிருக்கணும். நம்மளுக்கு வேண்டியது என்னவென்று பிதா வந்து நம்மளுக்கு தகப்பனா இருக்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நம்ம கேட்கும் பொழுது இந்த காரியம் வந்து உன் வாழ்க்கையில வந்தா அது என்ன நடக்கும், இல்ல இந்த காரியத்தை நான் கொடுத்தா அது என்ன நடக்கும் சொல்லி ஆண்டவர் வந்து ஒரு தரிசனம் மாதிரி நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தோட இருக்கிறது நல்லது. ஆனா அதே சமயத்துல விசுவாசத்தை நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு அவர் எப்படியோ கொடுத்துருவாரு அப்படி இல்லாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை நான் கேட்கிறேன், இது எனக்கு நல்லதா, அது நீங்க எனக்கு உறுதி செய்யுங்க, நீங்க எனக்கு அது தெளிவுபடுத்துங்க சொல்லி நம்ம கேட்கறது ரொம்ப நல்லது. அதே சமயத்துல பாருங்க, இந்த அண்ணாவை நம்ம பார்த்தோம்னாக்கா அவங்க நினைச்சிருந்தாங்கனாக்கா அவங்க வேற ஒரு பிள்ளைய அவங்க எடுத்திருக்கலாம். ஆனா அவங்க கர்த்தர் சமூகத்துல அவங்க காத்து இருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டியது வந்து ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கணும், ஆண்டவர் கரத்திலேருந்து வர்றதுதான் எனக்கு சிறந்தது வேணும். அதே போலதான் அவங்க சாமுவேல் தீர்க்கதரிசியை பெற்றுக்கொண்டாங்க. ஆனாலும் பாருங்க, அவங்க அந்த வசனத்துல நம்ம தொடர்ந்து நம்ம படிச்சு தியானித்தோம்னாக்கா அவங்க வந்து ஒரு விண்ணப்பத்தை ஆண்டு சமூகத்துல விற்கிறாங்க. எப்படின்னா, அன்று நீங்க எனக்கு பிள்ளைய கொடுத்தீங்கன்னா நான் என்னோட பிள்ளைய நான் வந்து நான் ஊர் உலகத்துக்கே நான் காட்டுவேன், ஆண்டு செய்த காரியத்தை பாருங்க, எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு அப்படி அந்த பெருமைக்காக வந்து அவங்க அந்த காரியத்தை அவங்க கேட்கல. அவங்க ரொம்ப தாழ்மையா ஆண்டர்கிட்ட கேட்ட ஒரு காரியம் ஆண்டவர் கண்டிப்பா அது வந்து நிச்சயமா ஒரு இம்ப்ரெஸ் பண்ணிருக்கும். எப்படின்னா, அன்று நீங்க எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீங்கன்னா அவரை வந்து உங்களோட சமூகத்துல கொடுக்குறேன், திரும்ப உங்களுக்கே கொடுக்குறேன் அப்படி சொல்லும்போது தான் அந்த காரியத்தை நிச்சயமா ஆண்டவருடைய இருதயத்தை வந்து அசைத்து இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு துக்கம், அந்த ஒரு மலடி என்ற பேரோட அவங்க வந்து நிற்கும் பொழுது எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படி கேட்காம நீங்க எனக்கு கொடுங்க ஆண்டவரே, திரும்ப நான் உங்களுக்கு நான் கொடுக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து அவங்க சமூகத்துல வைக்கும் பொழுது ஆண்டவர் வந்து அவங்களுக்கு பல பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார் என்று நம்ம பார்த்திருக்கோம். அதே சமயத்துல இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தார். சிறு வயதில் முதலே ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு நமக்கு இருக்கிற பொருள்னாலையும் நமக்கு இருக்கிற வசதி வாய்ப்புனாலையும் எல்லாத்துலயும் ஆண்டவர் இருக்கிறாரா? ஏன் அப்படின்னா பிசாசுனால கூட நம் உலக பிரகாரமா நம்மள ஆசீர்வதிக்க முடியும். ஏன்னா வெளிச்சம்னு ஒண்ணு இருந்தா இருள்னு ஒண்ணு இருக்கும், இருளுன்னு ஒண்ணு இருந்தா வெளிச்சம் ஒண்ணு இருக்கும். அதே சமயத்துல நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தெளிவா இருக்கணும். இந்த ஒரு காரியம் வந்து நம்ம வந்து அதிகமா ஜெபிச்சுட்டு இருப்போம். பிசாசும் அந்த ஜெபத்தை அவன் கேட்டுட்டு தான் இருப்பான். ஒருவேளை வந்துட்டு அது ஆண்டு சித்தமா இருக்காது, ஆனா பிசாசு வந்து அந்த காரியத்தை ஆசீர்வதிச்சிருப்பான். ஆனா நம்ம வந்து அது தெளிவில்லாம இது கர்த்தர் தான் கொடுத்தாரு, கர்த்தர் தான் கொடுத்தாரு அப்படிம் பொழுது அந்த பொருள் மூலமாவே உங்களையும் தேவனையும் அது விட்டு விலக செய்யும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தோடு என்னோட இணைந்து இருங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா ஒரு காரியம் பிசாசோட வரும் பொழுது அதை ஆண்டவர் வந்து இது என்னோடது இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் வந்து அது நம்மளுக்கு வந்து ஒரு காரியமா அதை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். எப்போதுமே கர்த்தர் இடத்துல வருகிற காரியம் தான் அது நிலைச்சு நிற்கும், அதுதான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. என்னோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் நிறைய காரியங்கள் வந்துட்டு இந்த மாதிரி காரியங்களை வந்து நான் கடந்து போயிருக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு காரியத்தையும், சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் நான் ஆண்டவர் சமூகத்துல நான் கேட்பேன். அன்று இதை வந்து இந்த ஒரு வேலைக்காக நான் வந்து அதிகமா ஜெபிப்பேன். அதே சமயத்துல வந்து அந்த வேலை எனக்கு கிடைக்கும். ஆனா கிடைக்கும் பொழுது அது தேவ சமூகத்தை விட்டு அதை வந்து என்னை விட்டு விலக செய்திரும். அப்ப நான் வந்து கேட்டிருக்கேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க தானே அதை கொடுத்தீங்க, நான் ஜெபம் பண்றேன், நீங்க கொடுத்தீங்க, ஆனா இன்றைக்கு உங்களோட சமூகத்துல என்னால வந்து நேரத்தை செலவழிக்க முடியலையே, என்னால வந்து நேரத்தை வந்து தேவ சமூகத்தை தியானிக்க முடியலையே, இந்த வேலையே எனக்கு ஒரு தடையா இருக்குது, இது நீங்க தானே கொடுத்தீங்கன்னு கேட்கும் பொழுது அப்பதான் எனக்கு ஒரு காரியம் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். நீ கேட்டது உண்மைதான், ஆனா இது வந்து என்னோட கரத்துல இருந்து வரலன்னு சொல்லி ஆண்டவர் வந்து அதை தெளிவுபடுத்த ஆரம்பிப்பார். அது மூலியமா நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த வேலையை விட்டு இரு புதிய வேலையை, அதாவது தேவனோட சமூகத்துல தடை வராதபடிக்கு, அவர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு தடை வராதபடிக்கு அந்த மாதிரி காரியங்களை வந்து ஆண்டவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே சமயத்துல அது எதுவா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இது கர்த்தருடைய சமூகத்துல இருந்தாதான் அது மட்டும்தான் எனக்கு நிலைச்சிருக்கும் சொல்லி நான் ஒரு பொருத்தனை பண்ணி தான் நான் என்னோட விசுவாசத்தோட ஆண்டவரோட இணைத்துக் கொள்வேன். ஸோ இப்படிதான் நம்ம ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நம்ம வந்து தேவனோட சித்தமா, தேவனோட சித்தமா என்று நம்ம ஆராய்க்கணும். நம்ம ஒருவேளை நம்ம வந்து அதிகமா ஒரு காரியத்துக்காக நம்ம நீண்ட நாளா நம்ம ஜெபிச்சிருப்போம். அது வந்து வரக்கூடிய அந்த ஒரு வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் கைக்கு நெருங்கக்கூடிய காரியமா இருந்தாலும் நீங்க அதுக்காகவும் ஜெபிக்கணும். நம்ம உடனே அதை கர்த்தர் தான் கொடுத்தாரு சொல்லி நம்ம வந்து தீர்மானம் பண்ண முடியாது. ஏன்னா பிசாசுனாலே நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். அந்த ஆசீர்வாதத்து மூலியமா நம்ம தேவனை விட்டு பிரித்து கொண்டு போக முடியும். ஸோ இன்றைக்கு நம்ம வந்து நம்ம ஆராய்ந்து நம்ம பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அது வந்து தேவனோட விசுவாசத்தோடு இணைந்து இருக்குதா அப்படி சொல்லி அந்த பொருள் மூலியமாகவோ இல்ல அந்த ஒரு காரியத்தை மூலியமாகவோ கர்த்தரை விட்டு நம்ம பின்வாங்கி போயிருக்கிறோமா அப்படியெல்லாம் சொல்லி நம்ம ஆராயணும். ஒருவேளை நம்ம வந்து பிசினஸ் நம்ம தொடங்கி இருப்போம்.
ரொம்ப நாளா நம்ம ஜெபிச்சிருப்போம், அந்த பிசினஸோட அந்த வாசல்களும் திறந்திருக்கும். ஆனா அந்த பிசினஸ் மூலியமாவே கர்த்தர் விட்டு நம்ம விலகி போயிருப்போம். அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம கொடுத்திருக்க மாட்டோம். நீங்க பாருங்க, இந்த அண்ணா அவங்க வந்து அவங்களுக்கு வேதனை பெருகும் பொழுதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, கர்த்தருடைய சமூகத்துல போயிட்டு அழுதாங்க. அவங்க ஒரு பொருத்தனை பண்ணாங்க, அதை ஆண்டவருக்கு திருப்பி கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. அப்படி திருப்பி கொடுக்கும் பொழுதுதான் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தோம்னா நம்ம அதுலயே மூழ்கிடக்கூடாது. நம்ம திரும்பவும் வந்து ஆண்டவர் சமூகத்துல இன்னும் அதிகமா ஜெபிக்க ஆரம்பிக்கணும், இன்னும் அதிகமா தேவனை துதிக்க ஆரம்பிக்கணும். அந்த பொருள் மூலமாகவோ அல்லது பிள்ளைகள் மூலியமாகவோ நம்ம இன்னும் தேவனை அதிகமா நெருங்கி வரணுமே தவிர நம்ம தேவனை விட்டு நாளுக்கு நாள் பின்வாங்கி போகக்கூடாது. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது தேவனோட, அது வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது இதெல்லாமா நம்ம போயிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லணும், இதெல்லாமா நம்ம போய் ஆண்டவருக்கு தெரியாதா, அப்படி இல்லை. எந்த ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம அதை சொல்லி நம்ம அதை விளக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு நீங்க பாருங்க, ஏன்னா அவங்க கண்டிப்பா வந்து அவங்களோட வேதனை வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லும்போது அடிக்கடி வந்து வந்து என்கிட்ட அழுதுகிட்டே இருக்கிறியே அப்படி சொல்லி ஒரு சலிப்பு அவங்க கொடுத்துருக்கலாம். ஒரு சலிப்பான காரியத்தை அங்க நடந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு மனுஷனா இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தவங்க வந்து அடிக்கடி நம்ம ஒரு பிரச்சனை சொல்லணும்னா அது நம்மளுக்கு வந்து என்ன எப்ப பார்த்தாலும் நம்மகிட்டயே வந்து சொல்றாங்க, நம்மகிட்டயே வந்து பேசுறாங்க, எனக்கே சலிச்சு போச்சு, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆனா ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒருபோதும் வந்து அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தவே மாட்டார். அவரு இன்னும் அதிகமா நம்ம அருகில் இருந்து நம்மளை கேட்கிற தேவனா இருக்கிறார். அதாவது நம்ம சலித்து போகிற வரைக்கும், நம்ம சமூகத்துல நம்ம அழுகிற வரைக்கும், நம்ம அழுது தீர்க்கிற வரைக்கும் ஆண்டவர் வந்து ரொம்ப பொறுமையா அருகில் இருந்து ரொம்ப ஆறுதலான நம்ம காரியங்களை வந்து ஆண்டவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் நம்மள வந்து அதிகமா நேசிக்கிறார். நம்மளோட விசுவாசம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஹல்லேலூயா. அதனாலதான் வந்துட்டு ஆண்டவர் வந்து இன்றைக்கு நம்மளுக்கு வீட்டுல இருக்கிற பொருள் மூலியமாவோ அல்லது நம்மளுக்கு இருக்கிற பிள்ளைகள் மூலியமாவோ அவரை கூட நெருங்கி வரணும், அவர் கூட நம்ம துதிக்கணும், அவரு கூட நாளுக்கு நாள் இணைந்து விசுவாசத்துல வந்து அவர் கூட போகணும்னு சொல்லி அவர் ரொம்ப எதிர்பார்ப்பார். ஏன்னா விசுவாசம் மட்டும்தான் நம்மளையும் ஆண்டவர் இணைக்க முடியும், வேற எந்த ஒரு காரியத்தினாலும் அல்ல. இன்றைக்கு விசுவாசம் இல்லாம நம்ம வந்து ஒரு சாதாரண ஆட்கள் போல நம்ம தேவனை தேடாம இருந்தோம்னாக்கா நம்மளாலையும் வாழ முடியும். ஆனா விசுவாசம் இல்லாத வாழ்க்கை வந்து அது செத்தது என்று ஆண்டவர் வந்து வேதத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாத கிரியை செத்தது என்று ஆண்டவர் வந்து வேதத்தை தெள்ள தெளிவா சொல்றாரு. ஹல்லேலூயா. அதே போலதான் இன்றைக்கு நான் கடந்து போன பிரச்சனையும் நான் பார்த்த பலவிதமான சூழ்நிலையும் இன்றைக்கு நான் கற்றுக்கொண்டது அதுதான். என்னோட விசுவாச போராட்டத்துல நான் அதிகமா நான் பிரயாசப்படுவேன், அதிகமா நான் சீக்கிரமாவே எனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னோட வழியில நான் போகும்பொழுது நான் நினைத்துக் கொள்வேன், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. ஏன்னா எப்பவுமே துதிக்கும் பொழுது அந்த பிரச்சனை என்னை சூழ்ந்து இருக்கும். அப்ப நான் நினைச்சுக்குவேன், ஒருவேளை ஆண்டவர் நமக்கு இந்த காரியத்தை வந்து அவர் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு போல, நம்மளுக்கு இது சரியானது போல சொல்லிட்டு நான் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன், அதாவது எனக்குள்ள ஒரு உறுதி எடுத்து போகும் பொழுது அது பின்னாடி விளைவுகள் வந்து வேற மாதிரி வரும்போது நான் அதை குறித்து நான் ரொம்ப யோசிச்சிருக்கேன். நான் அதை குறித்து ரொம்ப எரிச்சலா இருக்கேன். என்ன ஆண்டவரே, நான் உங்க சமூகத்துல தான் கேட்டேன், நான் உங்ககிட்ட பாதத்தை தானே வச்சேன், அப்ப எப்படி இது தவறா போக முடியும் அப்படின்னு. அப்பதான் ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை கத்துக் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நீ கேட்டது உண்மை, ஆனாலும் அதை நான் கொடுக்கல அப்படி சொல்லி ஆண்டவர் ஒரு தெளிவான ஒரு காரியத்தை கொடுப்பார். அப்ப அந்த ஒரு காரியத்துக்காக நான் திரும்ப அமர்ந்து நான் ஜெபிக்கும் பொழுது அந்த சிறந்தது கொடுத்ததை நான் பார்த்திருக்கேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறேன் இந்த ஒரு சின்ன ஒரு தெய்வ செய்தி உங்களோட விசுவாசம் மீண்டுமா எழும்ப செய்யும்னு சொல்லிட்டு. இந்த விசுவாசம்ன்றது அது வந்து ஒரு பெரிய ஒரு காரியம். நான் விசுவாசத்தோட நம்ம போறது வந்து இது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஏன்னா அந்த விசுவாசத்தோட அந்த ஆவியை வந்து திருடுறதுக்கு பிசாசை வந்து எந்த ஒரு எல்லைக்கும் அவன் போகுவான். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்குள்ள ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து கொடுப்பான். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அனுமதி கொடுப்பான். 365 நாளும் பிரச்சனை விட விடாம அவன் சோர்ந்து போகவே மாட்டான் நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்து. ஏன்னா விசுவாசத்தை விட்டு விலகி போயிட்டோம்னா நம்ம வந்து அவனோட பாதை நடக்க ஆரம்பிப்போம். கடைசியில வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்காதபடிக்கு அவன் வந்து நம்மளோட வாழ்க்கையை தலைகீழாட போட ஆரம்பிப்பான். இது போல நம்ம ஏனாவை நம்ம குறித்து நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுக்குள்ள வேதனை எவ்வளவா இருந்திருக்கும், எவ்வளவு அவமானப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளவு கேவலப்படுத்தியிருப்பாங்க, பிள்ளை இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப தவறா பேசியிருப்பாங்க. ஆனா பாருங்க, அவங்க வந்து தேவ சமூகத்துல வந்து அவங்க காத்திருக்கும் பொழுது அவங்க அந்த ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அது கர்த்தர் கரத்திலிருந்து வந்தபடியானால இன்ற வரைக்கும் அவங்க அந்த ஏன்னா அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி நம்ம வந்து இன்ற வரைக்கும் அவங்களை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். ஸோ இது போலதான் ஆண்டவரை வந்து நம்மளோட தேவைகளை அவர் சந்திக்கிற தேவனா இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன் இந்த குட்டி செய்தியானது நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில அது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மீண்டும் அடுத்த தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.